அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இப்பதான் நம்ம சேனல் நீங்க முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. இன்று இரவுக்குள், வைகாசி மாத அமாவாசையான இன்று இரவுக்குள் கல்லுப்பை ஒரு கிண்ணத்துல போட்டு எடுத்து அதோடு இந்த பொருளை வச்சு நீங்க பூஜையில வச்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும், எதிர்மறை ஆற்றல் நீங்கும். எனக்கு இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். எதை செய்தாலும் நம்பிக்கை மிக மிக அவசியம். நம்பிக்கையுடன் முயற்சியும் மிக மிக அவசியம். செய்யும் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்க, நல்ல லாபம் கிடைக்க, வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்க, இப்படி நிறைய விஷயங்களுக்கு இதே மாதிரி எளிமையான பரிகாரங்களை நீங்க வேலை செய்யற இடத்துலயுமே தாராளமா செய்யலாம். நீங்க இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏத்தி வச்சிருங்க. ஒரு ஒரு நிமிடம் கண்களை மூடி குலதெய்வத்தை, நீங்க எத்தனை தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் குலதெய்வத்தின் அருள் இருந்தாதான் உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும். குலதெய்வத்தை முதல்ல மனதார வேண்டிட்டு, நான் ஒரு பரிகாரம் செய்ய போறேன், இந்த பரிகாரத்துக்கான பலன் எனக்கு சீக்கிரமா கிடைக்கணும், என் வீட்டுல இருக்கக்கூடிய தீவினை சக்தி எல்லாம் அகலணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. அதன் பின் நேரா சமையல் அறைக்கு போய் ஒரு பீங்கான் பாத்திரம் எடுத்துக்கோங்க, இல்ல கண்ணாடி பாத்திரம் எடுத்துக்கோங்க, இல்ல பித்தளை பாத்திரம் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் எக்காரணம் கொண்டு வேண்டாம். தொன்னை இருந்தா ரொம்ப பெட்டர், தொன்னை எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கையளவுக்கு உங்க வலது கையால கல்லுப்பு ஜாடிக்குள்ள கையை விட்டு பிடிச்சு எடுக்கணும். கல்லுப்பை நீங்க எடுத்து அந்த கிண்ணம் எடுத்திருக்கீங்க இல்லையா, அதுல முதல்ல போடணும். போட்டுட்டு ஒன்பது மிளகுகள் எடுக்கணும். ஒன்பது மிளகுகள் எடுத்து அந்த ஒன்பது மிளகுகளையும் கையோட கொண்டு வந்து பூஜை அறையில உட்காந்துக்கோங்க. கல்லுப்பை மட்டும் கிணத்துல போட்டுக்கோங்க, மிளகை கையிலே வச்சுக்கோங்க. பூஜை அறைக்கு வந்து பூஜை அறையில இப்ப வாராகி தேவி முன்னாடி அந்த கல்லுப்பை வச்சு அந்த ஒன்பது மிளகையும் ஒவ்வொன்றாக வாராகி தேவியின் மூல மந்திரம், உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் மகிஷத் வஜாயை வித்மகே தண்டஹஸ்தாயை தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். முடிந்தால் இந்த மந்திரத்தை சொல்லுங்க, இல்ல அப்படின்னா உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அந்த மந்திரத்தை சொல்லி அந்த மிளகை அந்த கல்லுப்பு மேல வரிசையா வைங்க. வச்சுட்டு மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயம் வாராகி தேவி அருளால் நடக்கும். மறுநாள் காலையில வாராகி தேவி முன்னாடி நீங்க வச்ச கல்லுப்பு எடுத்து கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இந்த அமாவாசை நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரம் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தவறாம வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க வீட்டுல தீபம் ஏத்துங்க. வாராகி தேவி அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.